ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் நிறைய பேருக்கு சந்தேகம் ராசியை வைத்து பலனைக் கேட்பதா இல்லை லக்னத்தை வைத்து அப்படிங்கிறது அப்போ ராசி என்பது உங்களுடைய மனதின் அடிப்படையாக கிடைக்கக்கூடிய பலன்கள் லக்னம் என்பது உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் இரண்டையும் இணைத்து பார்த்தால் ஒரு தெளிவான புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுக்கரனும் குருவும் இணைந்து மிதின மனையில் வீட்டிருக்காங்க இதுல சுக்கர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கடக மனைக்கு பயிற்சியாகிறார் புதன் பகவான் கடகத்தில் வக்ர நிலையில் இருக்கார் அல்லவா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது அதே போல் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சிம்ம மனைக்கு பயிற்சியாகிறார் இந்த புதன் பகவான் சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஆட்சி பலத்தோட வலிமையாக தன்னுடைய சொந்த வீடான சிம்ம மனைக்கு பெயர்கிறார் இந்த ராகு கேதுக்கள் ராகு வந்து கும்பமனையிலும் கேது கேது பகவான் சிம்மமனையிலும் இந்த மாதம் விட்டிருக்காங்க செவ்வாய் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கன்னிமனையில் அமர்ந்து பலனை கொடுக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் தேதியில் சந்திரன் அதாவது மனதுக்கு காரகனான சந்திரன் துலா மனையில் அமர்ந்திருக்கு இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில் அமர்ந்திருக்கு இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புக்கள் இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன பலன் எப்படி இருக்கும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது இந்த மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மேசராசி அன்பர்களே ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் என்ன பலன் அஸ்வினின் நான்கு பாதங்கள் பரணி நான்கு பாதங்கள் கிருத்திகை ஒன்று நட்சத்திர பாதத்தில் பிறந்த இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பொதுவாகவே இந்த மேசராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா எதிலையுமே ஒரு முன் முதன்மையான ஒரு இடத்தில் இருக்கணுங்கிறது அவங்க ஆள் மனதில் இருந்து கொண்டே இருக்கும் ஏன்னா காலச்சக்கரத்தினுடைய முதல் ராசி இல்லவா அப்போ முதன்மையாக இருக்கணும் எதிலையும் சாதிக்கணும் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை வந்து இந்த மேசத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும் கேது இந்த மேசத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க பாத்தீங்களா அது கேது அல்லவா அப்ப இந்த மேசராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் புரிஞ்சுக்கவே முடியாது நீங்க அன்பை கொடுத்தால் அன்பை கொடுப்பார்கள் கோபத்தை கொடுத்தீங்கன்னா கோபத்தை கொடுப்பார்கள் அதாவது அன்பு பாசம் என்பது உள்ளுக்குள்ளேயே இருக்கும் ஆனால் அவ்வளவு சீக்கிரம் வெளிப்படுத்த மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் அமைப்பு அதே சமயத்தில் அதிகாரம் அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறது சிறப்பு பெறக்கூடிய ஒரு ராசி இந்த மேசராசி என்பர்கள் இந்த மேசராசி என்பர்கள் எப்போவுமே ஒரு வேகத்துடனும் விவேகத்துடனும் சுறுசுறுப்பனு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு நபராக எப்பவுமே இருந்துகிட்ருப்பாங்க இந்த மேசராசி என்பர்களுக்கு எதிர்ப்பு யாரு அப்படின்னா இவங்களே தான் இவங்க இவங்களுடைய செயல்படக்கூடிய முறையில் அதாவது என்ன சொல்கிறது ஒரு பிடிவாதம் கோபம் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும் முதலில் செய்துவிட்டு பின்னர் யோசிக்கக்கூடிய நபருங்கிறது இருக்கும் இதுதான் இவங்களுடைய நெகட்டிவாகவே அமையும் அதிகாரம் அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு பெறும் குழந்தைகள் மேலே அலாத பிரியம் கொண்டவராக இருப்பார்கள் பூர்வீக சொத்து சொத்தின் மேல அதாவது ஒரு இடம் நிலம் வீடு மனை இதன் மேல வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அதன் மேல பிரியமங்கிறது இருந்து கொண்டே இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் பாருங்க இவங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு அதாவது இவங்க இந்த மேசராசி என்பர்கள் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க அப்போ கோபம் ஆக்ரோஷம் என்பது இந்த மாதம் அளவுக்கு அதிகமாக வெளிப்படுத்தும் என கடந்த சில மாதங்களாகவே பார்த்திங்கன்னா இந்த மேசராசியினுடைய அதிபதியான செவ்வாய் நீச்சமாக இருந்தார் கேதுவோடு சேர்ந்திருந்தது அப்போ என்னன்னா கொஞ்சம் ஒரு டல் டல்லடிச்சக்கூடிய தன்மை தான் நினைத்தது செயல்படுத்த முடியாத தன்மை இந்த மாதிரியான தன்மையெல்லாம் இருந்துகிட்ருக்கும் ஆனால் இந்த மாதத்திலிருந்து மீண்டும் மீண்டு எழுகின்ற அந்த மேசராசிக்காரர்களுடைய உத்வேகம் என்பது இந்த மாதம் சிறப்பு பெறும் ஏன் சிறப்பு பெறும் உங்கள் ராசி ஆறாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறார் செவ்வாய் பகவான் தனது எட்டாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார் அப்போ ராசி பலப்படுகிறது அப்போ நினைத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும் ஏன்னா கடந்த சில மாதங்கள் நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்று செயல்படுத்த முடியல ஹெல்த் சார்ந்த விஷயத்துல உடல் சார்ந்த சோர்வு ஒரு தன்னம்பிக்கை இல்லாத தன்மை எங்கே ஏதோ ஒரு இடத்துல சிக்கி கொண்ட மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருப்பீங்க பாருங்க இப்போ இருந்தெல்லாம் விடுபட்டு மீண்டும் தன்னுடைய முயற்சியால வெற்றி பெறணும் அப்படிங்கிற அந்த குறிக்கோளோட செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைய பெறும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போவதில்லை ஏன்னா குருவும் சுக்குரனும் இணைகிறது சுக்குரன் என்பது இரண்டுக்குரியவன் தனஸ்தானத்தின் அதிபதி சுக்குரன் குரு அப்படிங்கிறது பொதுவான தனக்காரகன் ரெண்டு பேரும் இணைந்து முயற்சி ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குது அப்போ ஒரு அட்டகாசமான வாய்ப்பு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்படையும் அப்போ பொருளாதாரம் நல்லா வரும் வருமானம் பெருகும் அப்படின்னா உங்களுடைய தொழில் நன்றாக இருக்க போகிறது உங்கள் வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம் அப்போ மேசராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் வேலை இல்லை வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்பது அர்த்தம் ஏன்னா உங்களுக்கு தனம் வரணுமே உங்கள் குடும்பத்துக்கு பணம் வரணுமே அப்போ உங்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பது கட்டாயம் என்பது இந்த மாதம் இருக்கு அதற்கு சாதகமாக இருக்கிறது அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயம் சிறப்படையும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்படையும் உங்களுடைய பேச்சு அழகாக அற்புதமா இருக்கும் எந்த இடத்தில் எதை பேசணும் இரண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி போய் எங்க இருக்கார் புதன் வீட்டில் இருக்கார் அந்த புதனாலே இரட்டைத்தன்மை எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அமைய பெறும் இன்னொரு அற்புதமான ஒரு தன்மை என்னன்னா சூரியன் போய் அஞ்சலியே ஆட்சி பலத்தோட இருக்க போறார் அப்போ ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை இது நிகழக்கூடிய தன்மை அல்லவா அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல போய் ஸ்ட்ராங்கா உட்கார போறார் அங்க ஸ்ட்ராங்காக அமைந்து கொண்டு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கப் போகிறது பூர்வீகம் அதாவது அஞ்சாம் இடம் என்பது பதவியை குறிக்கும் அப்போ பதவி கிடைக்க போகுது அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும் அப்போ அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்குதுன்னு அர்த்தம் சார் கேது அங்கே இருக்காரே தடை செய்யக்கூடிய கேது ஞானத்தை கொடுக்கும் உங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது இங்கே போனால் இது தப்பு இங்கே போனால் ரைட்டு அப்படிங்கிற அந்த அறிவு உள்ளுணர்வு சக்திங்கிறது இந்த மாதம் மேசத்துக்கு பலமாக இருக்க போகுது அப்போ உள்ளுணர்வு அடிப்படையில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதெல்லாம் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது அந்த கேதுங்கிறது மருத்துவ குணம் கொண்ட ஒரு கிரகம் அல்லவா அப்போ அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது இந்த குழந்தை பாக்யத்துக்காக நினைத்து கொண்டு வருத்தப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த மாதம் ஒரு நல்ல விடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் ஒரு அழகான ஒரு மாதமாக அமையும் குழந்தை பாக்யம் கிடைப்பதற்கு ஒன்று ட்ரீட்மெண்ட் ஏதாவது ஒரு கேதனாலே அங்கே ஒரு தடை ஒரு பிரச்சனை சொன்னாலும் கூட அங்க மருத்துவம் அப்போ மருத்துவம் ரீதியாக நீங்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு எந்த தடையும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படுத்தப் போவதில்லை இந்த மேசராசி அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கணும் ஏழாம் இடம் அப்படின்னாலே அந்த இடத்தின் அதிபதி சுக்குறன் அந்த சுக்குரன் இப்போ முயற்சி ஸ்தானத்தில் பாக்யாதிபதியோடு சேர்ந்திருக்கார் இந்த மாதம் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறது நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது நாலாம் இடத்துல ஒரு ராசிக்கு நாலாம் இடத்துல லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சுக்குரன் இருந்தாலே இங்கே திக்பலம் அடைகிறதுன்னு அர்த்தம் திக்பலம் அப்படின்னாலே வலிமை அடைகிறதுன்னு அர்த்தம் அப்போ ஏழாம் அதிபதி வலிமை அடைகிறது அப்போ ஸ்ட்ராங் ஆகுது ஏழாம் இடத்தை குரு பார்வை இருக்கு குருங்கிறது யாரும் பாக்யாதிபதி அப்போ ஏழாம் இடத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம் அப்ப ஏழாம் இடத்தின் மூலமாக என்ன நடக்கும் திருமணம் நடக்கும் சுப காரியங்கள் நடக்கும் உங்க பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்க போறாங்க ஒரு வரன் ஃபிக்ஸ் ஆக போகுது வரனுக்காக தவித்து கொண்டு ஒரு சில ரொம்ப நாளாக பார்த்து கொண்டு தன்னுடைய ஸ்டேட்டஸு கிடைக்கல அது கிடைக்கல இது கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய மேசத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் பிற்பகுதி நிச்சயமாக உங்களுக்கு அமையும் கூட்டு கூட்டாளிகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை பிரச்சனை கூட்டாளிகளோட சில பிரச்சனைகள் இருக்குது அது சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார் இது ஒரு அற்புதமான நிகழ்வு புதன் வீட்டில் அமர்ந்து கொண்டு குரு பகவான் தனது சொந்த வீட்டை பார்க்கிறார் பாக்யஸ்தானத்தை பார்க்குது அப்போ அப்பாவின் மூலமாக அனுகூலங்கள் உண்டு அப்பா உங்களுக்கு எதார் ரூபத்தில் ஹெல்ப் பண்ண போறார் தந்தையால் அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் ஒரு வீடு வாங்கறதுக்கு சொத்து வாங்குறக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் தகப்பன் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னா அர்த்தம் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய தூர தேச பிரயாணங்களுக்கு சென்று வரக்கூடிய அந்த அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது மேசராசி என்பவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஒரு வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது வெளிநாட்டில் ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துக்காக ஒரு டிராவல் பண்ணணும் இதெல்லாமே சிறப்புடைய ஒரு மாதம் நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பதிவு போய் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரே அப்போ தொழில் அழுத்தம் ப்ரெஷருங்கிறது இந்த மேசத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லுவேன் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது இருக்குது கண்டிப்பாக இருக்கிறது ஒரு விரயம் பத்துக்குரியவன் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் போய் உட்காரும் போது உங்களுக்கு விரயம் ஏற்பட போகிறது விரயம் என்னென்ன அலைச்சல் திருச்சல் நம்ம எடுத்துக்கோங்க நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்போது செலவு ஆகாமல் விரயம் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதாவது தேவையில்லாத செலவுக்கு போகக்கூடாது இப்ப ஏழரை சனியில் விரைய சனி உங்களுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கு அப்போ விரயம் ஏற்படுத்துவதற்கு ஒரு டைமாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார் அப்போ உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தாது சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் இப்பதான் தொழிலுக்காக வெளிநாட்டு தொடர்புகளை கிடைக்கும் வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க வேலையில் இருக்கின்றவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் இதுவரை உங்களுக்கு புரிந்து கொள்ளாத உயரதிகாரிகள் இப்ப புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லுவேன் ஸோ ஆக மொத்தம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல வரவேற்பு ஒரு நல்ல அனுகூலங்கள் மைண்ட் கிளீயராக இருக்கும் செவ்வனே செய்யக்கூடிய நினைத்த காரியத்தை ஜெயமாக்கக்கூடிய கடவுளினுடைய அனுகிரகம் படைத்த என் அஞ்சாம் இடம் என்பது ஒரு கடவுளினுடைய அனுகிரகம் அல்லவா அங்கே சூரியன் ஆட்சி பலத்தோடு உட்கார்ந்துருக்கார் அங்கே சூரியன் கேது நெய்யும்போது என்ன தகப்பனுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னா ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சண்டே வருது அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது சோ இந்த மேசராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் தொழில் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்கிறது அல்லது லாபமே நமக்கு கிடைக்கல வேலையில் பிரச்சனை ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அன்னைக்கு சனி பகவான் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அடுத்ததாக உங்கள் ராசிநாதனுடைய பிறந்த நாள் வர இருக்கிறது அதாவது செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி அதாவது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அன்று செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் ஸோ அன்றைய தினம் நீங்கள் உங்கள் ராசிநாதனுக்கு அதாவது உங்கள் எண்ணங்கள் உங்களுடைய நினைப்புகள் எல்லாம் ஈடுறணும் நான் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மிக்க ஒரு ஆளாக மாறணும் ஒரு சொசைட்டியில் ஒரு நல்லா இருக்கணும் எனக்கு எந்த நெகட்டிவ் வரக்கூடாது அதாவது எட்டாம் அதிபதியும் அதே செவ்வாய்தன்னு இந்த வாம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாம் வரக்கூடாது அப்படி இருந்தாலும் அதை தீர்க்கணும் அப்படின்னா அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு உத்தமத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்கு நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும் எப்போ வீடு கட்டுவேன் ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது